ஃபஸ்ட்டு 1 கோடி சம்பாதிக்கிறது தாங்க கஷ்டம். அதை வந்து நீங்கள் கரெக்டாக சம்பாதிச்சிட்டிங்கன்னா அந்த 1 கோடியை பல கோடிகள் ஆக்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதாவது 10 வருட காலம் உங்கள் லைஃப்பில் நீங்கள் கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த ரிட்டையர்மெண்ட்லாம் நீங்கள் ரொம்ப சீக்கிரமாக கிட்ட எடுத்துட்டு வந்துடலாம். எல்லாருக்குமே ரிச்சாக இருக்கணும்னு ஆசை. அதாவது யாரை கேட்டாலும் நான் வந்து பணக்காரராக இருக்கணும், நான் வந்து ரிச்சாக இருக்கணும்னு ஆசை. பட் அதுக்காக நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, RICH ஆகணும்னா என்ன பண்ணுவாங்க, நல்லா படிப்பு படிக்கணும், இல்லை ஒரு நல்ல வேலைக்கு போகணும். எஸ் கரெக்ட், எஸ் ஆகணும். RICH ஆகணும்னா நம்ம ஊர்ல நம்ம அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, நல்ல ஒரு வேலைக்கு போகணும், ஏய் தம்பி நல்ல ஒரு வேலைக்கு போடா, நல்லா படிடா. கரெக்ட். இதை நிறைய பேர் கேட்டிருக்கீங்களே. எங்க அப்பா இதான் சொல்லுவார், நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போய் ஜாயின் பண்ணுப்பா, RICH ஆகலாம். கரெக்ட். வாழ்க்கையில வந்து நல்லா படி, நீ வந்து RICH ஆகலாம். நல்ல ஒரு வேலைக்கு போ, RICH ஆகலாம். கரெக்ட். பட் இதெல்லாம் பண்றதுனால நம்ம RICH ஆக முடியுமா? சரி, எல்லாரும் ரெடியா இருக்க? எஸ். ஃபர்ஸ்ட் 1 கோடி சம்பாதிக்கிறது தாங்க கஷ்டம். அதை வந்து நீங்க கரெக்டாக சம்பாதிச்சிட்டிங்கன்னா அந்த 1 கோடியை பல கோடிகள் ஆக்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகே, அந்த 1 கோடி கூட எப்படி சம்பாதிக்கிறதுன்னு ஐடியா தரேன். ரொம்ப சிம்பிளாக நம்மளால ஒரு 20,000 ரூபாய் இல்லை ஒரு 30,000 ரூபாய் ஒரு சேலரி நீங்கள் ஈட்டுறீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இங்கேருந்து ஒரு டவுன் the line ஒரு 5 years 10 இயர்ஸில் ஒரு அந்த 1 கோடி ரூபான்றது நம்மளால ஈட்ட முடியும். ஓகே, ஸோ அதனால் வந்து நிறைய பேர் கேட்பாங்க, சார் நான் வந்து ஒரு 20 வயசுல நான் வேலைக்கு போகிறேன், 60 வயசு வரைக்கும் வேலை செய்யணும்னா கிடையாது. அதாவது 10 வருட காலம் உங்கள் லைஃப்பில் நீங்கள் கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த ரிட்டையர்மெண்ட்லாம் நீங்கள் ரொம்ப சீக்கிரமாக கிட்ட எடுத்துட்டு வந்துடலாம். எனக்கு தெரிஞ்சு இப்போது நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அடைஞ்சிருக்கேன். ஸோ என்னுடைய வெல்த் வந்து நான் கிரியேட் பண்ணிட்டேன். அதனால் வந்து நம்ம வந்து ஒரு வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு நிலைமை இருக்காது. அதுதான் நான் சொல்கிறது ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் சொல்கிறேன். ஸோ கரெக்டாக ஒரு 10 இயர்ஸ் பிளான் பண்ணீங்கன்னா ஒரு 30-35க்குலாம் நீங்கள் வந்து ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அச்சீவ் பண்ணலாம். நீங்கள் நினைக்கிற லைஃப் வந்து உங்களுக்கு கொடுக்கலாம், உங்கள் ஃபேமிலிக்கு கொடுக்கலாம். ஓகே, ஸோ அதுதான் the power of investment. Okay, so எல்லாருக்குமே ரிச்சாக இருக்கணும்னு ஆசை. But how many of what have you done to be rich, இது வந்து ஒரு பெரிய கேள்வி. அதாவது எல்லாருக்குமே ரிச்சாக இருக்கணும்னு ஆசை. அதாவது யாரை கேட்டாலும் நான் வந்து பணக்காரராக இருக்கணும், நான் வந்து ரிச்சாக இருக்கணும்னு ஆசை. பட் அதுக்காக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, What have you done to be rich? ரொம்ப சிம்பிளுங்க. RICH ஆகணும்னா வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட் வந்து காப்பி பண்ணுங்க. அதாவது ஆல்ரெடி ஒருத்தங்க ரிச்சாக இருக்காங்கன்னா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அதை வந்து ஜஸ்ட் காப்பி பண்ண தெரிஞ்சா போதும். ரொம்ப சிம்பிள். ஆல்ரெடி ஒருத்தங்க பண்ணியிருக்காங்க, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த க்ளூ வந்து கிடைக்கும். ஓகே, அப்போது இந்த நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ட்ரெண்ட் இருக்கு. என்னன்னா, RICH ஆகணும்னா என்ன பண்ணுவாங்க, நல்ல படிப்பு படிக்கணும், இல்லை ஒரு நல்ல வேலைக்கு போகணும். எஸ், கரெக்ட். எஸ் ஆகணும். RICH ஆகணும்னா நம்ம ஊர்ல நம்ம அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, நல்ல ஒரு வேலைக்கு போகணும், ஏய் தம்பி நல்ல ஒரு வேலைக்கு போடா, நல்லா படிடா. கரெக்ட். இதை நிறைய பேர் கேட்டிருக்கீங்களே. எங்கள் அப்பா இதான் சொல்லுவார், நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போய் ஜாயின் பண்ணுப்பா, RICH ஆகலாம். கரெக்ட். வாழ்க்கையில வந்து நல்லா படி, நீ வந்து RICH ஆகலாம். நல்ல ஒரு வேலைக்கு போ, RICH ஆகலாம். கரெக்ட். பட் இதெல்லாம் பண்றதுனால நம்ம RICH ஆக முடியுமா? ஒரு நல்ல படிப்பு படிக்கிறதுனால நம்ம RICH ஆகலாமா? இல்லை ஒரு நல்ல வேலைக்கு போறதுனால RICH ஆக முடியுமா? அதாவது படிப்புன்றது நான் முக்கியம், சரி முக்கியம் இல்லைன்னு நான் சொல்லலை, படிப்புன்றது முக்கியம். பட் படிப்புன்றது ஒரு டார்ச் லைட்டு தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம போற வழிக்கு ஒரு டார்ச் லைட். எப்படி இருந்தாலும் அந்த வழி வந்து நம்மளுக்கு தெரியும். பட் வந்து இந்த படிப்புன்ற ஒரு விஷயம் தான் நம்மளுக்கு ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட். எம்ப்ளாயி, ஓகே, சரி, நம்ம வந்து ஒரு வேலைக்கு போகிறதுனால நம்ம வந்து பணக்காரர் ஆக முடியுமானா, RICH ஆக முடியும்னா, உங்களுக்கு வந்து ட்ரூ ஃபேக்டர் நான் சொல்லணும்னா, நம்ம ஒரு நல்ல படிப்பு படிக்கிறதாலையோ இல்லை வந்து ஒரு நல்ல வேலைக்கு போகிறதுனாலயோ நம்ம RICH ஆகவே முடியாது. அப்போ நான் வந்து ஒரு வேலைக்கு போகிறேனே, இந்த இன்கம் எனக்கு வருது, இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு பேர் வந்து ஒரு டெம்பரரி இன்கம் சொல்லுவாங்க. இதுக்கு பேர் என்ன? Temporary income. அப்போ உண்மையா எப்போ நம்ம வந்து RICH ஆக முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னைக்கு வந்து உங்களுடைய பணம் வந்து உங்களுக்காக வேலை செய்யும், அன்னைக்கு நம்ம RICH ஆகலாம். இது எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? Yes or no? என்னைக்கு நம்மளுடைய பணம், அதான் நம்ம வேலை செய்யக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய பணம் வந்து நம்மளுக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கிறதோ அன்னைக்கு நம்ம RICH ஆகலாம். நீங்க தூங்கும் போதும், இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க, இது வந்து ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு சென்டென்ஸ். நீங்க தூங்கும் போதும் உங்க பணம் உங்களுக்காக வேலை செய்யணும். அப்படி இல்லைன்னா அந்த பணத்துக்காக நீங்க தூங்காம வேலை செய்ய வேண்டிய ஒரு நிலை வரலாம். ஓகே, ஜஸ்ட் செக் பண்ணிக்கோங்க டெய்லி. இன்னைக்கு நான் தூங்கும் போது என் பணம் எனக்காக வேலை செஞ்சுதான், இன்னைக்கு வந்து நான் தூங்கும் போது என் பணம் எனக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கா. இப்போ அந்த பணம் வந்து எதுலெல்லாம் வேலை செய்ய வைக்கலாம்? சப்போஸ் ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இப்போ நீங்கள் வந்து ரியல் எஸ்டேட் ஒரு துறை எடுத்துக்கலாம். இப்போ ரியல் எஸ்டேட்ல ஒரு லேண்ட் இன்வெஸ்ட் பண்றேன், அது வந்து ஒரு காம்பவுண்டிங் இதில் வந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் கொடுக்கும். இந்த வருஷம் வந்து கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 36% வந்து ஏறி இருக்கு. அதாவது போன வருஷம் நீங்கள் கோல்டு வாங்கினா இந்த வருஷம் வந்து 36% உங்கள் பணம் வந்து வளர்ந்துருக்கு.
அதே மாதிரி நீங்கள் வந்து நிஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 13% வந்து இந்த வருஷம் வந்து உங்கள் பணம் வந்து ஏறி இருக்கும். ஸோ இதுக்கு பேர் தான் இந்த காம்பவுண்டிங் சொல்லுவாங்க, கூட்டு வட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது 1 வந்து 2 ஆகும், 2 4 ஆகும், 4 வந்து 8 ஆகும். இந்த மாதிரி இது வந்து போயிட்டே இருக்கும். இப்படிதான் வந்து இந்த பார்த்தீங்கன்னா இந்த வெல்த்ன்ற விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அந்த பிஸ்னஸ் வந்து லிஸ்ட் பண்ணுவாங்க, என்எஸ்சியில் லிஸ்ட் பண்ணுவாங்க. அந்த பிஸ்னஸ் லிஸ்ட் பண்ணும்போது அந்த ஷேர்ஸ் வந்து ப்ரைஸ் ஏறும். அப்படி தான் அந்த ப்ரொமோட்டர்ஸ் எல்லாமே வெல்த் வந்து கிரியேட் பண்ணுறாங்க. ஓகே, அப்போது என்னைக்கு நம்ம பணம் வந்து நம்மளுக்காக வேலை செய்தோம், நம்ம வந்து இந்த வெல்த்ன்ற ஒரு விஷயத்த வந்து கிரியேட் பண்ண முடியும். இங்கேருந்து கரெக்டாக ஒரு 5 to 10 years கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா ஒரு டீசெண்டான ஒரு வெல்த்தை வந்து உங்களால் கிரியேட் பண்ண முடியும். ஓகே, ஸோ இந்த பண்ணுறதுக்கு என்னென்னா டூல்ஸ் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஓகே, என்னெல்லாம் டூல்ஸ் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இதை பண்ணுறதுக்கு என்னென்ன வகையான ஃபினான்ஷியல் மார்க்கெட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஈக்விட்டி. ஸோ பிகினர்ஸ் இருந்தீங்கன்னா ஜஸ்ட் இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நோட் பண்ணி வச்சிங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈக்விட்டி, Commodities, அக்ரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டரி பாடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிபின்னு ஒரு அமைப்பு வந்து ரெகுலேட் பண்ணுது. ஸோ அதனால் நீங்கள் வந்து எந்த விதமான பயம் இல்லாமல் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஓகே, இந்த கிரிப்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரிப்டோஸ் வந்து பிளாக் செயின்ல ஒரு முறையில் வந்து ட்ரேட் ஆகுது. ஓகே, இப்போதைக்கு ரெகுலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் வாரான்னு ஒரு அமைப்பு இதை வந்து ரெகுலேட் பண்ணுது. அண்ட் கரன்சி அண்ட் Forex மார்க்கெட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யூஎஸ் மார்க்கெட்ஸ்லையும் ட்ரேட் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எஸ்சி ஃபினான்ஷியல் சர்வீசஸ் கமிஷன் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து ரெகுலேட் பண்ணுது. ஓகே, ஸோ எப்பப்பெல்லாம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது இது வந்து ஒரு ரெகுலேட்டர் பாடியில் இந்த கம்பெனி வந்து புரோக்கருக்கு வந்து பதிவு பண்ணியிருக்கான்னு பார்த்துக்கோங்க. அது வந்து இன்னும் சேஃப்டியாக உங்களுடைய ஃபினான்ஷியல்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஓகே.